வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு சரவணம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க சக்தி ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்குங்க சைட்டுடைய டைரக்ஷன் சவுத் வெஸ்டிங் டேரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க நீளம் ஐம்பது அடிங்க அகலம் தொண்ணூறு அடியாக அமைஞ்சிருக்குங்க மொத்தம் பத்தரை சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த சைட் நாற்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க ஒரு சென்ட்டுடைய விலை இருபத்தி ரெண்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த டிடிசிபி அப்ரூவல் சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கணவருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க் யூ